Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் ஓவன் இல்லாமல், முட்டை சேர்க்காம, தயிர் சேர்க்காம, ஆல்கஹால் கூட சேர்க்காம வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக பேக்கரியில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் Christmas new year special plum cake recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு சுக்கு, ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு மைதாவை சேர்த்துக்கலாம். இது டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பு. இது வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இதோட நம்ம அரைச்சி வச்ச அந்த சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையோட நம்ம வந்து கிராம்பு, பட்டை இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஏலக்காய், ஜிஞ்சர், ட்ரை ஜிஞ்சர் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதை வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். ப்ளம் கேக்குக்கு இந்த மாதிரி ஸ்பைசஸ் ஃப்ளேவர் தேவைப்படும், அதனால் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி வீட்டில் சாக்லேட் ஃப்ளேவரில் வந்து செய்ய போகிறேன் ப்ளம் கேக், அதனால் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். சாக்லேட் ஃப்ளேவர் செஞ்சோம் அப்படின்னா சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பெரும்பாலும் கடைகளில், பேக்கரியில் இந்த மாதிரி சாக்லேட் ஃப்ளேவரில் தான் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து ப்ளம் கேக்குனா கண்டிப்பாக அதில் ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸ் சேர்க்கணும். இதுக்காக நம்ம என்ன இதுதான் சேர்க்கணும்னு இல்லை, நம்ம வீட்டில் என்ன அவைலபிளாக இருக்கோ அதே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டூட்டி ஃப்ரூட்டி, பிளாக் ரைசின்ஸ், அப்புறம் ப்ரௌன் ரைசின்ஸ், செர்ரி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பேரிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி, பாதாம், பிஸ்தா, இது எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன அவைலபிளாக இருக்கோ அதையே நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதுதான் சேர்க்கணும்னு கிடையாது. அடுத்து ஒரு பேனில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஒரு கப் மைதாக்கு முக்கால் கப் அளவு சர்க்கரை சே சேர்க்குறேன். அதில் கால் கப்பு வந்து நம்ம ஆல்ரெடி சர்க்கரையை வந்து அடித்து அரைச்சி சேர்த்துட்டோம். மீதி இருக்க அரை கப்பை தான் இப்போ வந்து இந்த பேனில் வறுக்கிறேன். இதோட எந்த தண்ணியும் நம்ம சேர்க்க தேவையில்லை. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சுகர் வந்து மெல்ட் ஆகும்.
இந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கலர் கொஞ்சம் கொஞ்சமாக டேர்ன் ஆகிட்டே வரும். நல்லா டார்க் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கலர் டேர்ன் ஆகிட்டு வருது, நல்லா கேரமலைஸ்ட் ஆகி வருது. இந்த மாதிரி நல்லா டார்க் கலர் வந்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா டார்க் கலர் வந்துருச்சு. இப்போ அடுப்பு அணைச்சிட்டு இதோட நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸையும் ட்ரை நட்ஸையும் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸ் அவைலபிளாக இருக்கோ அது எதை வேணால் சேர்த்துக்கலாம். நான் இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா, ட்ரை நட்ஸையும் கடைசியாக அந்த பேரிச்சம்பழத்தையும் சேர்த்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழம் சேர்த்தா போதும். இதோட ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணியை சேர்த்துக்கணும். நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்ச அந்த சுகர் என்ன இருக்குன்னா நல்லா கட்டித்தன்மைப்பட்டு நம்ம பாத்திரத்தோட ஒட்டி இருக்கும். இதை நல்லா உடச்சி விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சுட்டு நீங்கள் நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. நல்லா மெல்ட் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே குறைஞ்சது ஒரு ஏழு நிமிஷம் ஆகும் இது நல்லா கட்டித்தன்மை மறுபடியும் வரத்துக்கு. இந்த டைமில் நமக்கு இந்த இந்த ட்ரை நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து ஹீட்டில் வந்து நம்ம வேக வைக்கிறதுனால நல்லா சாஃப்ட் ஆகிட்டு வரும். ஒரு ஏழு நிமிஷம் கழித்து கட்டித்தன்மைப்பட்ட பிறகு நீங்கள் வந்து அடுப்பு அணைச்சி தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த எல்லா பவுடரையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பவுடரோட ஒரு கால் கப் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துருக்கேன். நீங்கள் பட்டர் வீட்டில் அவைலபிளாக இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ரீஃபைண்ட் ஆயிலே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் எசன்ஸ் இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் மட்டும் இருந்தால் கூட போதும். பொதுவாக வந்து நம்ம ஃப்ரூட் ஃப்ளேவர் கொடுக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்க்குறோம். இல்லைன்னா நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். கிரேப் சீசனாக இருந்தால் கிரேப்போட எக்ஸ்ட்ராக்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரூட்டோட ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு எசன்ஸஸ் சேர்க்குறோம். இந்த மாதிரி எசன்ஸ் சேர்க்குறதுனால நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இல்லைன்னா நார்மலாக நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரியே செய்யுங்க. அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சேர்த்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப அடித்து கலக்கணும் அப்படிலாம் எந்த ப்ரொசீஜருமே கிடையாது. நார்மலாக வீட்டில் நம்ம எப்படி பேட்டரை கலக்குவோம் அந்த மாதிரி கலக்குங்க. சும்மா நடுவில் எதுவுமே கட்டித்தன்மை இருக்கக்கூடாது, அந்த மாதிரி கலக்கி விட்டால் போதும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்தால் போதும், ரொம்ப தண்ணியாலாம் வேண்டாம்.
அடுத்து நான் ஒரு மோல்டில் ஆயில் தடவி பட்டர் ஷீட்டையும் போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் போட்ட பிறகு அதில் வந்து அந்த பேட்டரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பட்டர் ஷீட் போட்டு ஆயில் க்ரீஸ் பண்ணால் தான் நமக்கு கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு தட்டு தட்டி விட்டிங்கன்னா நல்லா செட்டில் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஓவனில் வேக வைக்க போகிறதில்ல, வீட்டில் நார்மலாக இருக்கக்கூடிய இட்லி குக்கர் இல்லை கடாய் எதை வேணால் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு குக்கர், அடிகனமான குக்கர் வச்சுருக்கேன். இந்த குக்கரில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இந்த குக்கரை வந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இந்த கேக் பேட்டரை மோல்டில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை வந்து வச்சுக்கலாம். நீங்கள் கு மோல்டை வைக்கும்போது பார்த்து வைங்க. ஏன்னா வந்து குக்கர் வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம், ரொம்ப ஹாட்டாக இருக்கும், கை வந்து சுட்டுடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சு விட்டுடலாம். இந்த கேக் வேகிறதுக்கு குறைஞ்சது முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் தேவைப்படும். நான் ஒரு இருபது நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேன். இந்த டைமில் கேக் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கும், ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து பொங்கி வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நான் மேலே வந்து டெக்கரேஷனுக்காக ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஏன் முதலே சேர்க்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி பொங்கு பொங்குது இல்லையா, அதனால் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் உள்ளே வந்து உள்ளே வாங்கிடும். கடைசி இந்த ஒரு இருபது நிமிஷம் கழித்து சேர்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் பார்க்க நல்லா மேலேயே அப்படியே தங்கியிருக்கும். நீங்கள் முதலையே சேர்த்துட்டு இதை வச்சுருந்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் உள்ளே போயிடும். அதனால் ஒரு இருபது நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கிற dry fruits and dry nuts என்ன இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் வந்து நான் வந்து மூடியை திறந்து பார்க்குறேன். இப்போ கேக் வெந்திருக்கா அப்படின்னு நமக்கு எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்டரில் நம்ம அந்த மாதிரி ஒரு டூத் பிக்கை இன்சர்ட் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், சென்டரில் விட்டு பார்த்தோன்னா அப்படியே இந்த பேட்டர் வந்து ஒட்டுது, அப்போது வேகலைன்னு அர்த்தம். இப்போ மறுபடியும் க்ளோஸ் பண்ணி இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம வந்து விட்டு எடுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் மறுபடியும் மூடி திறந்து பார்க்குறேன். இப்போ ஸ்டிக்கை வந்து சென்டரில் இன்சர்ட் பண்ணி பார்ப்போம். சுத்தமாக ஒட்டவே இல்லை. அப்போ கம்ப்ளீட்டாக பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஒட்டி இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு விட்டுடுங்க. இப்படி தான் வந்து நம்ம கேக் வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து அந்த கேக்கை வந்து குறைஞ்சது நல்லா ஆறுற வரைக்கும் ரெஸ்ட்டில் விடுங்க. ஒரு ஒன்று டு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஆறிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சைட்லலாம் ஒரு கத்தியை வச்சு இது பண்ணிங்கன்னா கேக் வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு எடுத்து கவுத்து எடுத்திங்கன்னா லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு அழகாக கேக் வந்து வந்துடும். இப்போ அந்த பட்டர் ஷீட்டை வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. பட்டர் ஷீட்டை வந்து அப்படியே அவசரப்பட்டு பிரிச்சிடாதீங்க, அதுக்கப்புறம் கேக் வந்து அதோடு சேர்ந்து வந்துடும். அதனால் பொறுமையாக அந்த பட்டர் ஷீட்டை எடுத்து விடுங்க. அடுத்து இந்த கேக்கை நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பார்க்க ரொம்ப அழகாக பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி அதே கலரில் டெக்ஸ்சரில் இருக்குது. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ரொம்ப சிம்பிளாக செய்யலாம் நான் சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Senthil's Kitchen சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரப்போகிற கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்க்கும் இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.